Welcome to all in one Nandini channel. All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி கார்த்திகை தீபம், இன்றைக்கி எத்தனை விளக்கு ஏற்றணும், வீட்டில் எந்த திசையில் ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றினா என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனைவருக்குமே வணக்கங்க. கார்த்திகை தினத்தன்று எத்தனை விளக்கு ஏற்றணும், எத்தனை விளக்கு நம்ம ஏற்றுறதுனால என்ன பலன்கள், இரண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் ஆன்மீக ரீதியாக கொண்டாடப்படுது. அதாவது கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு இந்த இரண்டும் ரொம்ப சிறப்பானதாக கொண்டாடப்படுது. அந்த வகையில் கார்த்திகை சோமவாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு திங்கட்கிழமையும், ஆனால் திருக்கார்த்திகை தீபம் வருடா வருடம் மாறி மாறி தாங்க வரும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் 2024ஆம் ஆண்டிற்கான கார்த்திகை தீபம் டிசம்பர் 12ஆம் தேதி அன்று வருதுங்க. அதாவது இன்றைய நாள். இன்றைய திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றுவது நல்லது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த டிசம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபமானது நம்ம எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னும், கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய முறை ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கார்த்திகை அன்னைக்கு அகல் விளக்குகளில் தான், அதுவும் நல்லெண்ணெயில தான் விளக்கு ஏற்றணும். அதே போல் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமத்தினால் பொட்டு வைக்கணும். அதே போல் அகல் விளக்கிற்கு அடியில் வெற்றிலை இல்லைன்னா வாழை இலை வைக்க, இரண்டிலுமே ஏதாவது ஒன்றை வைக்க வேணும். வீட்டு வாசலில் இருந்து விளக்கு ஏற்றணுங்க. சரிங்க, எந்தெந்த இடத்துல எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. திண்ணையில் 4 விளக்கு ஏற்றணும். சாமி படத்துக்கிட்ட 2 விளக்கு ஏற்றணும். சமையல் அறையில் 1, வீட்டு ஹாலில் 2, நிலைவாசலில் 4, வாசலில் கோலம் போட்டு 4, பின்வாசலில் 4, வீட்டு மாடமில் 2ங்க. இந்த மாதிரி இடங்களில் கட்டாயமாக விளக்கு ஏற்றணும். இவை இல்லாமல் வேறு இடத்துல உங்களோட விருப்பப்படி எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் 9 விளக்கு முதல் அதிகபட்சம் 27 விளக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம ஏற்றணும். அதே போல் கார்த்திகை தீபம் அன்னைக்கு காலையில் குளிச்சு விட்டு முருகப்பெருமானை நினச்சி கூட வழிபடலாம். அல்லது நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி சாயங்காலம் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு வந்து தீபம் ஏற்றலாம். மாலையெல்லாம் சிவபெருமானை நினச்சும் திருவிளக்கு ஏற்றலாங்க.
அதே மாதிரி வாழ்க்கையில் உள்ள இருள்கள் எல்லாமே நீங்கி பிரகாசம் உண்டாக வேண்டும் அப்படின்னு மனதார பூஜை செஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த தீபத்தை எந்த திசையில் இந்த விளக்கை ஏற்றணும், அப்படி ஏற்றுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு சரியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கை வந்து கிழக்கு திசை நோக்கி ஏற்றுனீங்கன்னா துன்பங்களை நீக்குங்க. தீபங்களை வடக்கு திசை நோக்கி ஏற்றுனீங்கன்னா அறிவு வளரும், செல்வம் அதிகரிக்கும். மேற்கு திசை நோக்கி ஏற்றுனீங்கன்னா கடன் தொல்லை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தோஷங்களும் நீங்கும். விளக்கை எந்த காரணத்தை கொண்டுமே தெற்கு திசையில் ஏற்றவே கூடாது. வாசலில் ஏற்றப்பட்ட தீபமானது குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது எரியணும். விளக்குகளை முதல்ல பூஜை அறையில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வாசலில் ஏற்றணும். தீபத்தை வாயால் வந்து ஊதி அணைக்கவே கூடாது. பூ வச்சு அணைக்கலாம். விளக்கை அணையுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. விளக்கை வந்து குளிர வையுங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. நீங்கள் வந்து தீபத்தை வந்து நீங்கள் வந்து பூவினால் வந்து குளிர வைக்கலாம். இல்லைன்னா மலை ஏற்றுதல் அப்படின்னும் சொல்லலாங்க. இதே வந்து இந்த கார்த்திகை தீபம் வந்து முறையாக நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறது எப்படி அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சிலர் வந்து இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு முதல் நாளே விளக்கேற்றி தொடர்ந்து 3 நாட்கள் விளக்கேற்றுவாங்க. சில பேர் கார்த்திகை தீப நாள் அன்னைக்கு விளக்கேற்றி தொடர்ந்து 3 நாட்கள் விளக்கேற்றுவாங்க. சில பேர் கார்த்திகை மாதம் முழுவதுமே வீடு வாசலில் விளக்கேற்றுவாங்க. இந்த மாதிரி விளக்கேற்றும் முறை பொறுத்தவரை அவரவர் பழக்கத்தை பொறுத்ததுங்க. சரி, இந்த கார்த்திகை தீப நாளில் அன்னைக்கு முறையாக தீபம் எப்படி ஏற்றணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு வீடு பூஜை அறைகளில் சுத்தம் செஞ்சு வீட்டோட தலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி வந்து அன்றைய தினம் பார்த்திங்கன்னா சிவன் முருகர் 2 பேருக்குமே நினச்சி விரதம் இருந்து அன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் வந்து முன்பாக அந்த சாயும் நேரம், மாலை நேரம் சொல்கிறோம் இல்லைங்களா, பொழுது, அதுக்கு முன்னாடி அதாவது 6 மணிக்கு தங்களோட வீட்டில் நடுவாசலில் கூடம், மாடிப்படிகள், வராண்டா, துளசி மாடம், கைப்பிடி சுவர்களில் அகல் விளக்கேற்ற வேண்டும். அதே மாதிரி வீடுகள் தோறும் பார்த்திங்கன்னா தெருக்கள் தோறும் ஊர் முழுவதும் விளக்குகள் ஒளிர்வதனால அனைத்து இடங்கள்லையும் ஜோதிமயமாக மங்களகரமாக காணப்படும். பூஜையின் போது சிவனுக்குரிய ஸ்தோத்திரங்களை சொல்லி பொரியோட வெல்லம் சேர்த்து உருண்டை செய்து படைப்பது சிறப்பு. தினைமாவிலும் விளக்கேற்றி வழிபடலாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து குத்து விளக்கில் 5 முகங்களும் அன்பு, நிதானம், மன உறுதி, சகிப்புத்தன்மை, சம்யோகித புத்தி இதெல்லாம் வந்து குறிப்பாக வந்து நாம் சான்றோர்கள் கூறுறாங்க. இந்த குத்து விளக்கை கார்த்திகை தீபம் திருநாள் அன்னைக்கு வீட்டின் வாசலில் ஏற்றி கோவில்களுக்கு சென்று கார்த்திகை தீப ஜோதி தரிசனம் செய்யறதுனால தடை தோஷங்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகுங்க. அதே மாதிரி மன அமைதியும் மன உறுதியும் ஏற்படும். இல்லத்தில் இருந்து தீய சக்திகள் நீங்கி நம்மளோட மனம், சொல், செயல் எல்லாமே சுத்தமாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதே வந்து பூஜையோட விதிமுறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை தீப ஒளி திருநாள் அன்னைக்கு விளக்குகளை சுத்தமே செய்யக்கூடாது. மொதல் நாளே நீங்கள் என்ன பண்ணிடணும்னா வீட்டில் உள்ள எல்லா விளக்குகளையும் சுத்தம் செஞ்சிடணும். விளக்குகளுக்கு மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து மொதல் நாளே நீங்கள் வச்சிடலாம். இல்லைன்னா மறுநாள் கூட வைக்கலாம், அது தவறு இல்லை. ஆனால் கழுவுறது இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. என்னதான் வீட்டில் நிறைய அகல் விளக்கு இருந்தாலும் வருட வருடமே ஒரு சில புதிய விளக்குகளையாவது வாங்கி விளக்கேற்ற பயன்படுத்தணும். இந்த பயன்படுத்தின விளக்கை நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சுத்தம் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு இதை ஒரு கவரில் போட்டு நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. வருஷம் வருஷம் இந்த பழைய விளக்கையும் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அந்தந்த வருடத்துக்கும் புதுசாகவும் நீங்கள் வாங்கணும். வாசலில் குத்து விளக்குகளை ஏற்றும் போது தாம்பூலம் இல்லைன்னா பலகையில் வச்சு தான் விளக்கேற்றணும். வெறுமனே வந்து குத்து விளக்கை நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா தரையில் வச்சு ஏற்றக்கூடாது. மாடிப்படிகள், வராண்டா, கூடம் இந்த மாதிரி இடங்களில் விளக்கேற்றுவதற்கு கீறல் விழுந்த உடைந்த அகல் விளக்குகளை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அகல் விளக்கு ரொம்பவுமே நல்ல அகல் விளக்காக இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.